Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் நிறைய விஷயங்களுக்காக பதிவுகள் பார்த்துட்டு வரோம். வீட்டில் பூஜை எப்படி பண்ணணும், மனைவி எப்படி இருக்கணும், கணவருக்கான கடமைகள் என்ன, மனைவிக்கான கடமைகள் என்ன, வீட்டை பொறுப்பாக எப்படி பார்த்துக்கணும், வெளியில் போகும்போது என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் நாம் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு குழந்தைகளுக்கான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் அவ்வப்பொழுதுன்னு சொல்கிறத காட்டிலும் வாரத்தில் ஒரு 3 பதிவுகளாவது குழந்தைகளுக்கான பதிவுகளாக தரணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேங்க. ஏன்னா வருங்கால தூண்கள் அப்படின்னு நாம் வெறும் வாய் வார்த்தையோடு இல்லாமல் அதை குழந்தைகளுக்கு உணர்த்த வேண்டிய மிகப்பெரிய கடமைகளில் ஒன்றாக நாம் எடுத்து அதை குழந்தைகளுக்கும் புரிய வைக்கணும். அந்த வகையில் குழந்தைகள் நலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது உடல் நலனாக இருந்தாலும் சரி, மன நலனாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களினுடைய வாழ்க்கையை சிறப்படைய செய்யணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அந்த வகையில் முதல்ல குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அந்த ஆரோக்கியம் நாம் குழந்தைகளுக்கு தரணும் அப்படின்னு சொன்னால் முறையான சரிவிகிதமான உணவு முறை அப்படின்றத நம்ம கொண்டு வரணும். அடுத்தது குழந்தைகளுக்கு உடற்கல்வி, அதாவது உடற்பயிற்சி அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு நாம் துணையாக இருக்கணும். நம்மளால் அவங்க கூட செய்ய முடியலைனாலும் குழந்தைகளுக்கு சொல்லலாம், நான் உட்காருங்க, நான் நீ பண்ணு, எக்ஸசைஸ் பண்ணு, நீ யோகா பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லையா மாலை நேரத்தில் இந்த வாக்கிங் போகிறது, அப்படியே காலார நடந்து போகிறது, இதெல்லாமும் பண்ணலாம். ஏன்னா ஸ்கூலில் நாள் முழுக்க படிச்சுட்டு வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் கூட ஓய்வு இல்லாமல் உடனே நாம் என்ன செய்வோம், அப்போ தான் நாம் ரொம்ப கடமை தவறாதவர்களாக இருந்து என்ன செய்வோம், ஹோம்ஒர்க் எடு, படி, எழுது அப்படின்னும். அப்படி இல்லாமல் குழந்தைகளுக்கு அப்படின்னு சில நேரத்தை ஒதுக்கி நீங்களும் குழந்தைகளும் பேசுங்க. முதல்ல குழந்தைகளுக்கு என்னென்னலாம் தேவை, அவங்க என்னென்னலாம் ஃபீல் பண்ணுறாங்க, ஸ்கூலில் அவங்க நண்பர்கள் எப்படி இருக்காங்க, குழந்தைகள் நண்பர்கள் கூட எப்படி பழகுறாங்க, ஆசிரியர்கள் குழந்தைகள்கிட்ட எப்படி பழகுறாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்டு அவங்க கிட்ட பேசும்பொழுது குழந்தைகள் அவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக மறைக்காமல் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கண்ணா, நம்ம பார்த்துக்கலாம், தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையை குழந்தைகளுக்கு கொடுங்க. முக்கியமாக குழந்தைகளை கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பிட்டு பேசாதீங்க குழந்தைகளை. ஏன்னா ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு விதத்தில் சிறப்பான குழந்தை தான்.
ஒரு குழந்தை படிப்பில் சிறப்பாக இருக்கும், ஒரு குழந்தை ஓவியத்தில் சிறந்து விளங்கும், ஒரு குழந்தை ஏதாவது ஒரு போட்டிகள் வச்சா ஓட்டப்பந்தயமோ நீச்சலோ ஏதோ ஒரு போட்டி வச்சா அதில் சிறந்து விளங்கும், ஒரு குழந்தை பேச்சு போட்டியில் சிறந்து விளங்கும். இப்படி குழந்தைகளுக்கு தனித்துவமான திறமைகள் அப்படின்றது இருக்குது. அந்த திறமை என்னவோ அதை நாம் குழந்தைகளுக்கு சொல்லி, உன்கிட்ட இந்த திறமை இருக்குது கண்ணா, உனக்கு இது நல்லா வருது, நீ இதை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் உண்மையிலேயே அவங்க வந்து நம்மக்கிட்ட வெளிப்படையாக பேசுவாங்க. மிக முக்கியமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைகளை கம்பேர் பண்ணாதீங்க. அந்த குழந்தை பாரு எப்படி படிக்குது, உன் கூட தானே அந்த பையன் படிக்கிறான், அவன் பார் 98 மார்க் எடுத்திருக்கான், நீ பத்தியா ஜஸ்ட் பாஸு அப்படின்னு சொல்லி குழந்தைகளை கம்பேர் பண்ணாதீங்க. ஒரே நிமிஷம் அந்த குழந்தை நம்மளை கம்பேர் பண்ணுச்சுன்னா நம்ம தாங்குவோமா? அவங்க அம்மா பக்கத்துலேயே இருந்தால் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க அம்மா அவங்க அந்த குழந்தைக்கு எல்லாமே தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, அவங்க அம்மா நல்லா விளையாடுறாங்க, நீ என் கூட விளையாடுறியா, நீ எனக்கு பேசுறியா, நீ வேலைக்கு போகிற, நைட்டு வர அப்படின்னு அந்த குழந்தை நம்மளை கம்பேர் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்கும் இல்லையா? ஆக குழந்தைகளை கம்பேர் பண்ணி பேசாதீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கோங்க. இப்படி குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் நாம் செய்யும் பொழுது, குழந்தைகளுக்கு மனசளவில் நாம் பெரிய நம்பிக்கையை தரும் பொழுது, குழந்தைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கேங்கண்ணா அப்படின்னு நாம் பெரிய ஒரு நம்பிக்கையாக அவங்களுக்கு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாக குழந்தைகள் சிறப்பாக வளருவாங்க. சரிங்களா? இது மாதிரி நிறைய பதிவுகள் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.